வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Yana Mir, எங்கே பார்த்தாலும் இந்த பெண்ணை பற்றி பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பண்ணாங்க யூகே பார்லிமெண்ட்ல? அப்படி என்ன சம்பவத்தை நிகழ்த்தினாங்க? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம நாடாளுமன்றத்துக்குள்ள ஒரு இந்தியர் போயிட்டு அங்கே ஒரு விஷயத்தை பேசி கைதட்டல் வாங்குறதுலாம் வேற. ஆனால் யூகே நாடாளுமன்றத்துக்குள்ளே போயிட்டு நம்ம இந்திய பெண் ஒருத்தவங்க பேசின விஷயம் இருக்கு, இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு. இவங்களை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அது என்ன ஈவெண்ட்னு முதல்ல சொல்லிடுறேன்னு. இந்த யூகே நாடாளுமன்றத்தில் சங்கல்ப் திவாஸ் அப்படின்ற நிகழ்ச்சி நடந்துச்சு. இதை ஏற்பாடு பண்ணியிருந்தது Jammu and Kashmir study centre இருக்குல்ல, இவங்க தான். இதில் கலந்துக்கிட்டு விருது வாங்கினவங்க ப்ளஸ் பேசினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க. இவங்க பேர் தான் yana Mir. இவங்க இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்குல்ல, அங்கே இருக்க ஸ்ரீநகர் பகுதியை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ஒரு விருது கொடுக்கப்படுதுன்னு சொல்லல, அந்த விருது பேர் டைவர்சிட்டி அம்பாசிடர் அவார்ட். இது யார்கிட்ட இருந்து வழங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது இன்னொரு ஹைலைட்டு, யூகேவோட எம்பியான தெரசா வில்லியர்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து இவங்க வாங்கியிருந்தாங்க. இந்த யானா மீரோட வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு தான், ஓகேவா? ஆனால் அவங்களோட ப்ரொஃபைலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஏப்பா இவ்வளோ வேர்சடைலாக இருக்காங்க இந்த வயசுலேயே அப்படின்னு நீங்களே கொஞ்சம் புருவங்களை உயர்த்துவீங்க. காஷ்மீர் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இவங்க தான், ஒரு writer, journalist, YouTuber, the TEDx speaker, இதெல்லாம் தாண்டி சமூக ஆர்வலராகவும் இவங்க களப்பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. யூகே பார்லிமெண்ட்ல இவங்க அப்படி என்ன பேசினாங்க, எதுக்காக நாம இப்போ அவங்கள பற்றி பேசிட்டு இருக்கோம், இது எல்லாத்தையும் இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறாங்க. இவங்க என்ன பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா, நான் ஒன்றும் பாகிஸ்தானோட malala yousafzai கிடையாதுன்றாங்க. மலாலானாலே உலகம் முழுக்க எந்த அளவுக்கு ஈர்ப்பு இருக்குன்னு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். ஆனால் இவங்க அந்த ஈர்ப்புக்கு அகெயின்ஸ்டாக இந்த விஷயத்த சொன்னாங்க. malala மீது பயங்கரவாத தாக்குதல் அப்போ முன்னெடுக்கப்பட்டுச்சு. அங்கே அவங்களுக்கு it means அவங்களோட சொந்த நாடான பாகிஸ்தான்லேயே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னுட்டு தான் அவங்க பிரிட்டனுக்கு குடிபெயர்ந்தாங்க. நான் அதனால சொல்றேன் malala கிடையாது, நான் ஏன்னா ஒரு இந்தியர். ஏன்னா இந்தியாவில் இருக்க காஷ்மீர் இருக்குல்ல, அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க காஷ்மீர் இந்தியாவுக்கு உட்பட்டது தான், இந்திய காஷ்மீர்ல நான் சுதந்திரமா இருக்கேன், இப்போ ஏற்பட்ட இந்தியா தான் எனக்கு எப்போவுமே பாதுகாப்பு. பிறகு எதுக்காக நான் வேற நாட்டில் போயிட்டு அடைக்கலம் தேடணும்? அதனால தான் சொல்றேன் நான் malala கிடையாது. காஷ்மீர்ல அடக்குமுறை நடக்குது நடக்குதுன்னு malala சொல்றாங்க, போற இடங்கள்லாம் சொல்றாங்க. இது அவதூறு கருத்தாக தான் நான் பார்க்குறேன், இதை எதிர்க்கிறேன். அதான் நடக்காத நடந்ததுன்னு சொன்னான், அது அவதூறு தானே. காஷ்மீரில் அடக்குமுறைகள் அப்படின்னு பல கதைகள் உருவாக்கப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், சர்வதேச ஊடகங்களாக இருக்கட்டும், எங்கெல்லாம் இந்த அவதூறு கருத்துக்கள் பயங்கரமாக பரப்பப்பட்டுட்டு இருக்கு.
மதத்தின் அடிப்படையில் இந்தியாவில் பிரிவினை முயற்சி நடந்துகிட்டு இருக்கு, இதை தயவு செஞ்சு நிறுத்திக்கிங்க அப்படின்னு கேட்டாங்க. இதோடு நிறுத்தலையே, இந்தியர்கள் கிட்ட பிளவை ஏற்படுத்த விடவே மாட்டோம். பிரிட்டன்ல உட்கார்ந்துக்கிட்டு, இதுதான் ஹைலைட்டு, பிரிட்டன்ல உட்கார்ந்துக்கிட்டு இந்த பிளவை இந்தியாவில் ஏற்படுத்த முயற்சி நடந்துட்டு இருக்கு. காஷ்மீர்ல நடந்த பயங்கரவாதங்கள் இருக்குல்ல, இதனால ஏற்கனவே ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் அவங்களோட மகன்களை இழந்துட்டாங்க. என்னோட காஷ்மீரி சமூகத்தை நிம்மதியா வாழ விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு பேசியிருந்தாங்க. இந்த பேச்சை கேட்டு அங்கிருந்த எல்லாருமே செம அப்ளாஸுங்க.
I am not a Malala Yousafzai. I am not a Malala Yousafzai. Because, because I am free and I'm safe in my country, India, in my homeland Kashmir, which is part of India. I will never, I will never need to run away from my homeland and seek refuge in your country, Honorable M Ps. And hence, I will never even ever be a Malala Yousafzai. But, thank you. But I object to Malala Yousafzai defaming my country, my progressing homeland, by calling it oppressed. I object to all such toolkit members on social media and from foreign media who've never cared to visit Indian Kashmir, but fabricate stories of oppression from there. I urge you all to stop polarizing Indians on grounds of religion. We won't allow you to break us. This year on Sankalp Divas, uh, all I hope for is that our perpetrators living in U K and Pakistan will stop maligning my country in international media, on international human rights forums, stop unwanted selective outrage, stop trying to polarize Indian society remotely from your cozy U K living rooms. Thousands of Kashmiri mothers have lost their sons already because of this dark hole of terrorism. Stop coming after us. Let my Kashmiri community live in peace. Thank you and Jai Hind.
Yana Mir இந்த விஷயங்களை பேசி இவ்வளோ கைதட்டல்களை வாங்கியிருக்காங்க. இணைய முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் இருக்குல்ல, malala சார்ந்த பாயிண்ட்டு, இதை அவங்க பேச காரணமே அவங்களோட சகோதரி தானா. யார்? யானாவோட சகோதரி தானா. அவங்க தான் malala சார்ந்து இந்த விஷயத்தை பேசுன்னு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்களாம். இதை யானாவே சொல்கிறாங்க. இப்போ என் சகோதரி இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தால் நான் வெளி உலகத்துக்கு சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ என்னோட குடும்பம் இல்லாமல் நான் ஒன்றுமே கிடையாதுங்க, மற்ற எல்லாருக்கும் குடும்பம் தானே முக்கியம், அதே போல தான் எனக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு துரதிருஷ்டவசமான செய்தியை சொல்கிறேன். கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம நாட்டோட குடியரசு தின விழா இருக்குல்ல, அன்னைக்கு தான் யானாவோட அப்பா தவறி இருந்தார். Yana Mir இவங்களை பற்றின ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணிடலாமே.
இவங்க bachelor degree in journalism and mass communication முடிச்சது பார்த்தீங்கன்னா ஐஇசி யூனிவர்சிட்டியில். இவங்க எம்பிஏ பண்ணது யூனிவர்சிட்டி ஆஃப் மும்பையில். ஸோ இந்தியாவில் தான் முழுக்க முழுக்க படிச்சிருக்காங்க. இப்போ அவங்க இருக்க பொசிஷன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு நியூஸ் வெப்சைட்டுங்க, பிரபலமான ஒரு நியூஸ் வெப்சைட்டு, அதில் ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பிரபலமான டிவி நெட்ஒர்க்கில் மேனேஜிங் எடிட்டராக இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஆர்கே நியூஸ் அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்மில் எடிட்டர் இன் சீஃபாக இருந்திருக்காங்க. அண்ட் மும்பை பேஸ்டு ஒரு கம்பெனியில் ஹெட் ஆஃப் மார்க்கெட்டிங்காகவும் இவங்க பதவி வகிச்சிருக்காங்க. அஸ் வெல் அஸ் இவங்களோட யூடியூபர்னு சொல்லியிருந்தேன். இதுதான் அவங்களோட சேனலுங்க, Yana Mir. இது வரைக்கும் அவங்க ஒரு நூற்று அறுபத்தி அஞ்சு வீடியோஸ்க்கு மேலே பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்தை தாண்டி போகுது. இதில் என்ன யூனிக்னா, ஜம்மு காஷ்மீர்லேருந்து வந்த அதிக ஃபேமஸான ஒரு முதல் பெண் யூடியூபர் அப்படின்ற சாதனைக்கு சொந்தக்காரி இவங்க தான். இவங்களை பற்றி இன்னொரு விஷயமும் கூடுதலாக பேசி ஆகணும். சமூக ஆர்வலர், அது பேச்சில் மட்டும் இல்லாமல் ஃபீல்டு ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காஷ்மீர் பள்ளத்தாக்கில் இருக்க இளைஞர்கள்லாம் இருக்காங்களே, இவங்க சார்ந்து வெல்ஃபேர், சேஃப்டி அண்ட் எம்பவர்மெண்ட் இதுக்கு எல்லாத்துக்கும் உழைக்கிற ஆல் ஜேகே யூத் சொசைட்டி, இதை ஏஜேகேஒய்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஜபர்வான் குரூப்போட சோஷியல் வெல்ஃபேர் விங்கில் வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்கிறதும் இவங்க தான். நான் ப்ரோ செம ப்ரொஃபைலாக இருக்காங்களே, ஓகே ஒர்த்து தான். இந்த அளவு பேசி இவ்வளோ கைதட்டல் வாங்குறாங்கன்னா ஒர்த்தான பெண்மணி தான். இவங்க பேச்சை கேட்டால் நமக்கே அந்த அளவுக்கு மெய்சிலிர்ப்பு ஏற்படுதுன்னு எல்லாருமே உச்சி முகருவோம். ஸ்டோரியோட ஒரு பக்கத்தை பார்த்துட்டோம், இன்னொரு பக்கத்துக்கும் போயிடலாமே. ஏன்னா ஒரு நியூஸ்னா பொதுவாக என்ன நடக்குதுன்னு ஓப்பனாக சொல்லணும்ல, ஒன்றத்தை மட்டும் மறைச்சு பேசக்கூடாதுல்ல. இதே yana Mir அவர்கள் இப்போ எக்ஸ் தளத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. என்ன இருக்கு, இவங்க அந்த லண்டனில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த ஈவெண்ட்லாம் முடிச்சுட்டு இந்தியா வந்திருக்காங்க. அந்தப்ப ஏர்போர்ட்டில் சில கெடுபிடிகள், பெரிய பெரிய கிரிக்கெட் வீரர்கள், சினிமா நட்சத்திரங்கள், அரசியல்வாதிகள் இவங்க ஏர்போர்ட்டுக்கு வந்தாலே சோதனைகள் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்று தான். எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அந்த சோதனை தாங்கிட்ட வேற மாதிரி நடந்துச்சு, அவங்க ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிட்டாங்கன்ற மாதிரி அந்த வீடியோங்க. அதில் அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க yana Mirனு பார்த்தீங்கன்னா, லண்டனில் இந்தியாவை பற்றி நான் அப்படி பேசினேன், ஆனால் இந்தியாவுக்குள்ளே வந்தப்ப நான் இப்படி தான் வரவேற்கப்பட்டேன். ஒரு குடிமகளை இப்படியா கஷ்டப்படுத்துவீங்க? சோதனை செய்கிறது உங்களோட கடமை தான், அதுக்காக இப்படியா நடந்துப்பீங்க? என்கிட்ட காலியான பேக்லாம் இருந்துச்சு, அந்த பேக்குகளாக கூட வரி விதிக்கிறாங்க, என்னை சிறப்பாக கவனிங்க அப்படின்னு நான் கேட்கல. ஆனால் குறைந்தபட்ச கண்ணியம் இருக்குல்ல, அது வேணும்ல. இந்தியாவில் குடிமக்கள் இப்படி தான் நடத்தப்படுறாங்களோ அப்படின்னு அவங்க ஐயம் தெரிவிக்கிற மாதிரி அந்த வீடியோவில் தன்னோட மன ஆதங்கத்தை கொட்டி இருந்தாங்க. ஒரு பக்கம் செம கிளாப் சார்ந்த அந்த வீடியோ, இன்னொரு பக்கம் விமர்சனத்துக்குட்பட்ட இந்த வீடியோ, ரெண்டுத்துல தொடர்பு பட்டவங்க yana Mir தான்.
चेक करो। नहीं, क्यों हो गया? नहीं, आपने इतना खोलने लगाया, मैं सारी चेकिंग करके आई हूँ, आपने रात के पांच बजे मुझे खोलने लगाया।
Ma'am, please, ma'am, what ma'am, this is not expected from you.
What did I do wrong?
What did I do wrong? Why are you doing?
Why are you making me do this at five o'clock in the morning?
No, ma'am, I am not making you do this.
No, you did not. You helped me, I know, but ask your team.
No, ma'am, please don't, please, ma'am, don't do this.
Why they told me, उठाओ, यहाँ रखो, खोलो, स्कैन करने के बाद भी खोलो, किस लिए?
इसको प्लीज बंद ma'am, please don't.
आपने इनको बताया कि मैंने क्या करके आई हूँ?
Ma'am, please don't create a scene.
हाँ?
Please, let it go, ma'am. Let it go, ma'am.
नहीं नहीं, ये मुझे वहां पे साइन करने वाले थे कुछ।
Let it go,
I will not let it go. This is embarrassing, sir.
Please, please.
This in front of everyone, opening my luggage like this in front of people. कुछ भी ऊपर हो सकता था.
Ma'am, please close this. Please close.
There could have been laundry or something on top. Does she realize that? Being a lady.
Please close this.
The way to harass, why your scan machine is not working or what?
Please, please close this.
So these people are making me wait here because they want to, uh, they want to, I just came back from London and they want, they opened my bag, they scanned the, the bag, they opened the bag.
Ma'am, please don't do this, ma'am. Please don't do this, ma'am.
Now they're still making me wait here because they want to charge me some duty for some empty Louis Vuitton bags which I have here. Uh, and they're not bags, they're shopping bags. And they want to charge me duty for it. This is how nationalist citizens are treated in this country. I'm getting. These are the shopping bags in my suitcase, as you can see. These are shopping bags. And these people are saying I have to pay duty for these shopping bags. There is nothing inside, just shopping bags. They were given to me by my cousins and bhabis in London. They said just take the shopping bags with you, they look nice. So for that I have to show, these people are demanding that I have to show them bills why I have these shopping bags. So apparently you're supposed to have bills for shopping bags. And they insist that I stay here.
Bag देख लीजिए मैम. नहीं.
This is how we get treated, like we are some criminals. Yeah. मुंह क्यों हिला रहे हो? अगर मैंने सचमुच खरीदी होती, मेरे पास बिल्स होते ना, चोरी करके जा रही होती क्या मैं? You really think you, what is the idea behind it? You want me to charge me duty, right? You want to charge me duty. You want to see if I'm sneaking inside Louis Vuitton stuff without paying you guys duty, right? That's what you want to check, isn't it? That is my own bag and that is पुरानी, और वो लंदन से नहीं ली थी मैंने, वो पुरानी है और वो लंदन से नहीं ली थी मैंने, यहीं से ली थी, वो पुरानी है। Look at this. अभी अभी मैं लंदन की सारे चैनल्स पे बोल कर आई हूँ दोस्तों कि इंडियंस जो हैं, we are so well to do, we are so prosperous कि हम रेफ्यूजीज़ की तरह नहीं रहते लंदन में, हम शॉपिंग करते हैं लाखों की, लेकिन जब यहाँ वापस आते हैं तो हमें चोरों की तरह ट्रीट किया जाता है। Look at her, look at her looking into things जैसे कि मैं कोई ड्रग पेडलर हूँ। Just look at her, look at her. She needs to prove ना that by stopping me she did the right thing. She is trying to find very, बहुत कोशिश कर रही है कि कुछ ऐसे मिल जाए so that she can prove.
Hmm. Look at her. इनको थोड़ी भी शर्म नहीं है कि एक लेडी अलोन ट्रैवल कर रही है और उसका सामान कुछ पर्सनल सामान हो सकता है। She is opening it in public, fingering around like this. ओ बड़ी।
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது. அதுக்கு முடிஞ்ச அவங்களோட பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக தெரிவிங்க. மலாலாவை பற்றி யானா சில விஷயங்களை பேசியிருந்தாங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.